டே வினீத்ரா, டே உங்க அம்மா வல்ப்புலையும்.
எங்கள் வீட்டாண்ட வந்து 30 திருநங்கைங்க ஒரு 10 ஆம்பளைங்களை கூப்பிட்டு வந்து எங்கள் வீட்டாண்ட வந்து தகாத வார்த்தையை பேசிக்கிறாங்க. கை உடஞ்சிருச்சு ஒரு திருநங்கைக்கு. 3 பேர் என்ன ஆச்சு, அவங்க மன உடைச்சல் தாங்க முடியாத மருந்து குடிச்சிட்டாங்க. வெளியே போகிற இடத்துல ஒரே இந்த கொலை மிரட்டல் கொடுக்குறாங்க.
எவ்வளோ கஷ்டம் இருக்குது, நீ என்ன பண்ணுறியோ பண்ணுன்னு எங்களை சொல்கிறாங்க. நாங்கள் சமுதாயத்தில் எப்படியா வாழ்கிறது சொல்லுங்கள்? நாங்கள் கஷ்டப்பட்டு சாப்பிட்றோம்.
சரி, உங்க குடும்பத்துக்கு ஒரு மதிய வணக்கம்மா. நான் பேசி 4 நாள் 3 நாள் ஆகுது. பார்வதி நாயக்கை பத்தி பேசணுமா ஆதி சாஹிப் என்ன சொன்னாங்க, அவளை ஒரு வருஷம் தள்ளி வைக்கணும்னு சொல்லி பேசியாச்சு. அதை கேட்கறதுக்கு உங்களை வந்து நான் 20 நாய்க்கு 20 நாய்க்கு சேலாவையும் நான் வந்து அவாதி கொடுத்தேன். நீங்க வந்து பதிலாக ஒருத்தரும் கொடுக்கல, என்னன்னா கேட்கல. அதை பத்தி 2 நாய்க்கு பேசியிருக்கிறாங்க, ஜீவா நாயக்கும் புளியாந்தோப்ப பேலன்ஸ் நாயக்கும் பேசியிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் யாரும் பேசல. நான் ஒரு மாலக்குன்னு பேசுறது மதிப்பு இல்லாத நீங்க இப்படி இருந்தா அப்புறம் எதுக்கு தான் நாங்க வந்து பேச முடியும் சொல்லு? எதுக்கு வந்து நான் பேச முடியும்? ஏன் இந்த 20 நாய்க்குல 2 நாய்க்கு வந்து பேசிட்டேன், இன்னும் 18 நாய்க்கு 18 நாய்க்கு சேலாங்க என்ன பண்றீங்க? யாரும் அந்த அவாதி கூட கொடுக்கலையே, இப்படி பேசணும் அப்படி போகணும் அப்படி வரணும்னு. ஆ, நான் பேசுறதுக்கு பதில் கொடுங்கம்மா. யார் எந்த நாய்க்கா இருந்தாலும் பதில் கொடுங்க, வாங்க பேசுங்க.
வணக்கம், என்னோடய பேர் வினிதா. நான் வந்து இந்த மாடு வச்சு பால் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சென்னையில் வந்து 21 தலைவிங்க இருக்கும். அதில் ஒரு தலைவி நான். சில ஒரு வருட காலமாக என்னோட சார்ந்த திருநங்கை வந்து ஒரு 100 பேர் இருக்கிறாங்க. அதில் வந்து சில பேர் வந்து மாடலிங் பண்ணுறாங்க, வேலைக்கு போகிறாங்க, படிக்கவும் செய்கிறாங்க, கடை வாசலுக்கும் போகிறாங்க, இந்த பால் தொழிலுக்கும் போகிறாங்க. இந்த போகிற இடத்துல ஒரு வருஷம் காலமாக இந்த சரோஜமான்ற தலைவி இருக்கிறாங்க. அவங்க துணைத் தலைவி வந்து விமலா. அவங்க சேர்ந்த திருநங்கை வந்து எங்கள் திருநங்கை வெளியே பொழப்பு போகிற இடத்துல வந்து தினம் 1000 ரூபாய் கொடு, 500 ரூபாய் கொடுன்ட்டு தினம் தொல்லை பண்ணுறாங்க. எங்கள் தலைவின்ட்டு எங்களுக்கு ஒன்று தனியாக ஒரு வாட்ஸ்அப்பில் குரூப் ஒன்று இருக்குது. அந்த குரூப்பில் வந்து நாங்கள் சொன்னோம், இது போல் வந்து எங்கள் திருநங்கைகளை வந்து தினம் 500 ரூபாவும் 1000 ரூபாய் கேட்குறாங்க, எங்கள் திருநங்கை எங்கே போவாங்க செய்வான்னு கேட்டோம். அதோட சரியான முடிவும் கொடுக்கல. யார் இந்த விமலா சேர்ந்தவங்களும் இந்த சரோஜமாவும் எதுவும் கரெக்டான முடிவு எங்களுக்கு சொல்லவும் இல்லை. அதையும் நாங்கள் வந்து எங்கள் தலைவி குரூப்பில் வந்து அதை நாங்கள் சொன்னோம். சொன்னதுக்கு வந்து யாருமே எதுவும் பதிலே சொல்லலை. எங்களுக்கு தலைவி வந்து எங்களோட பெரியவங்க வந்து முன்னம்மாவும் ராதாம்மாவும் தான். அவங்க வந்து எங்களுக்கு வந்து மாலக்குன்னா உங்களுக்கு தெரியாது, எங்களோட பெரியங்க. அவங்க வந்து இந்த ஜட்ஜி எப்படி இருக்கிறாரு ஒரு முடிவு சொல்லணுமா, அந்த இடத்துல அவங்க இருக்கிறாங்க. எங்களுக்கு கரெக்டான பதில் அவங்களுக்கு சொல்லவும் இல்லை எங்களுக்கு. அதையும் அப்படியே விட்டாச்சு. போன மாதம் என்ன ஆச்சுன்னா, என்னை சார்ந்த திருநங்கை வந்து வெளியே பொழைக்க போகிற இடத்துல வந்து அவங்க திருநங்கை வந்து ஒரு 50 பேர் திருநங்கை வந்து என்னோடய 5 திருநங்கை போட்டு செம்மடி அடித்து பொட்டைங்க தாங்க முடியாது, திருநங்கை தாங்க முடியாது, கை உடஞ்சிருச்சு ஒரு திருநங்கைக்கு. 5 பேர் 3 பேர் என்ன ஆச்சு, அவங்க மன உடைச்சல் தாங்க முடியாத மருந்து குடிச்சிட்டாங்க. மருந்து குடிச்சு கேஎம்சில் தான் சேர்த்துருந்தோம். அந்த கேஎம்சி மூலியமாக வந்து கேஸ் ஆயிடுச்சு. கேஸ் ஆனதுக்கு அந்த கேஸ் ஆனதுக்கு ஸ்டேஷன்லேயும் வந்து எங்களுக்கு சரியான எங்களுக்கு வந்து முடிவும் எங்களுக்கு எதுவும் சொல்லலை. ஏன்னா பணம் வந்து யாருக்கிட்ட இருக்குதோ அவங்கக்கிட்ட தான் வந்து தீர்ப்பு ஆயிடுச்சு. அதனால் எங்களுக்கு ஒரு தீர்ப்பே ஆகலை. அதையும் வந்து நாங்கள் குரூப்பில் போட்டோம். இது போலலாம் வந்து எங்கள் திருநங்கைகளை வந்து அடிச்சிட்டாங்க, கொன்னுட்டாங்க அப்படின்ட்டு என் திருநங்கை வீடியோ அந்த மருந்து குடிச்சது அந்த வீடியோவும் இதெல்லாம் போட்டோம். கை ஒஞ்ச வீடியோவும் அந்த குரூப்பில் பகிர்ந்துக்கணும். அதான நல்ல நியாயங்கள் சொல்லவும் இல்லை. அந்த 19 தலைவிங்க வந்து எந்த நியாயம் சொல்லலை. அந்த மாலுக்குன்ற அந்த முன்னாமா ராதமாவும் எங்களுக்கு எந்த நியாயமும் சொல்லலை. அப்புறம் என்னாச்சு, நானும் ஊருக்கு போயிட்டு இருந்தேன். போயிருக்க போகிற டைமில் எங்கள் வீட்டான வந்து அந்த சரோஜம்மா தலைவி இருக்காங்கல்ல, அவங்க சார்ந்த திருநங்கைங்க வந்து எங்கள் வீட்டாண்ட வந்து 30 திருநங்கைங்க ஒரு 10 ஆம்பளைங்களை கூப்பிட்டு வந்து எங்கள் வீட்டாண்ட வந்து தகாத வார்த்தையை பேசிக்கிறாங்க. நான் ஊரில் இருந்து வீட்டுக்கு போன டைமில் வந்து அங்கே வந்து அக்கம் பக்கம் என்னை கூப்பிட்டாங்க. வினிதாம்மா எங்கே போயிருந்தீங்கன்ட்டு. நான் ஊருக்கு போயிருந்தேன். என்னம்மான்னு. இந்தமாரி உன்னை தேடிக்கிட்டு இது போல் 30 பேர் வந்து உன்னை தகாத வார்த்தைலாம் பேசி, ஆனால் நீங்கள் இருந்தீங்கன்னா என்ன ஆயிருக்கும், அடிதடி தான் ஆயிருக்கும், நீங்கள் இல்லாத நல்லதாக போச்சுன்னு சொல்லிட்டாங்க. அதையும் நான் எங்கள் நாயக் குரூப்பில் பகிர்ந்துக்கினேன், எங்கள் தலைவி குரூப்பில் பகிர்ந்துக்கினேன். அதுக்கும் சரியான நியாயங்கள் எங்களுக்கு பதில் சொல்லவும் இல்லை. அப்போ என்னாச்சு, விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நான் பழ மார்க்கெட்டுக்கு பூ மார்க்கெட்டுக்கு நான் போயிருந்தேன். போயிருக்க டைமில் என்னை வந்து தகாத வார்த்தை பேசி, யார் இந்த சரோஜம்மா தலைவி இருக்கிறாங்களே, விமலா சார்ந்த அவங்க துணைத் தலைவி விமலா, அவங்க சேர்ந்த திருநங்கை வந்து என்னை வந்து பூ மார்க்கெட்டில் அனாவசியமாக அப்படியே பேசிட்டாங்க. தகாத வார்த்தை பேசினால அங்கே அந்த கூட்டத்தில் என்னால் எதுவும் பேசவும் முடியல, கொள்ளவும் முடியல. நான் வண்டியில் சாமான்லாம் ஏற்றிக்கிட்டு நான் போயிட்டேன். அதையும் நான் குரூப்பில் பகிர்ந்துக்கினேன். அதுக்கும் சரியான எனக்கு முடிவும் எனக்கு தெரியப்படுத்தவே இல்லைப்பா. இதுதான் இந்த தலைவிங்க இதில் நடக்குது. அதனால் இந்த தலைவிங்க வந்து எனக்கு அந்த 19 நாயக்கும் எனக்கு சரியான முடிவு சொல்லலை. அதனால் நான் தனித்து நான் வாழ்கிறேன். அப்போ வந்து எங்கள் சார்ந்த திருநங்கைகள் வந்தும் வெளியே போகிற இடத்துல ஒரே இந்த கொலை மிரட்டல் கொடுக்குறாங்க. நாங்களும் இப்போ நான் தலைவி, இந்த 21 பேரில் நான் ஒரு தலைவி. எனக்கே வந்து அநியாயம் நடக்குது. எனக்கு நான் வெளியே போக முடியல, கொல்ல முடியல, எனக்கு பயமாக இருக்குது. என்னை சார்ந்த திருநங்கை வெளியே போகிற இடத்துலையும் பொழப்பு போகிற இடத்துலையும் அவங்களும் நிம்மதியாக போக முடியல, அவங்களுக்கும் பயம் தட்டுது. அதனால் அவங்களும் போக முடியல. இதில் வந்து எல்லாம் வந்து இந்த தலைவர் ஐயா வந்து எங்களுக்கு முன்னே நின்று பேசி எங்களுக்கு தீர்மானம் கொடுக்கணும்ப்பா.
வணக்கம் ஐயா, என் பேர் வந்து பார்வதி. நான் சென்னை மாநகராட்சியில் ஆயாமாவாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
21 நாயக்கில் தலைவியில் நானும் ஒரு தலைவி. எனக்கு மனசில் வந்து எனக்கு எவ்வளோ குடைச்சல் கொடுக்குறாங்க, மன உளைச்சல் ஆளாயிட்டேன் நான். அதனால் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அதனால் media நண்பர்களை நான் நாடி வந்திருக்கிறேன். இந்த 21 தலைவியும் எனக்கு வந்து பிடிக்காத காரியம், எனக்கு வந்து அதாவது என்னுடைய சங்கதி நல்லா இருக்கணும், என் குடும்பத்துக்கு அடுத்தது எனக்கு அடுத்தது யார் வரணும்னு சொல்லிட்டு நான் தான் அதை முடிவு பண்ணணும். அதை என்னை முடிவு பண்ணக்கூடாது, நாங்கள் சொல்கிறதா நீ கேட்கணும், நாங்கள் சொல்கிறால தான் நீ உன் கூட இருக்கணும் அப்படின்னு அவங்க வந்து என்னை கட்டாயப்படுத்துகிறாங்க. அதனால் இந்த 20 நாயக்கங்களும் சரி 20 தலைவங்களும் சரி எங்களுக்கு சரியான தீர்வு சொல்ல மாட்டேன்றாங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ண முடியும்? யாரையாவது தேட வேண்டியது தான். இதில் தான் எங்களுக்கு வந்து மன உளைச்சல் வருது தவிர எனக்கு வந்து என்ன சொல்கிறது, எனக்கு அவ்வளோ கண்ணீர் வருது. எனக்கு நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன். எங்களை வந்து அந்த தலைவி பதவி வந்து எங்கள் சைதாப்பேட்டையில் வந்து முத்தம்மா அவங்க பேர், என் குரு, அவங்க தரப்பில் தான் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்குறோம். அவங்க தான் பெரியவங்க எங்களுக்கு. சென்னையில் வந்து அவங்க தான் எங்களுக்கு தலைவி. அவங்க இதில் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது எங்களை வந்து இல்லை நாங்கள் சொல்கிறவங்கள தான் நீங்கள் உக்கார, எனக்கு அது பிடிக்கல. அதனால் அந்த 2 மாலுக்கு இருக்கிறாங்க எங்களுக்கு, ராதாம்மாவும் பெங்களூர் அம்மான்றவங்க 2 மாலுக்கு இருக்கிறாங்க. அந்த 2 பேரும் வந்து எங்களுக்கு சரியான தீர்வு சொல்ல மாட்டேன்றாங்க. அதனால் எங்களுக்கு வந்து அவங்க மாலுக்கு கிடையாது, அவங்க மாலுக்கு கிடையாது. எங்களுக்கு வந்து எங்கள் பூக்காரையா தான் எங்களுக்கு மாலுக்கு. ஏதோ வந்து முதலமைச்சர் ஐயா வந்து எங்களுக்கு வந்து நிறைய நன்மைங்க செஞ்சுருக்கீங்க சமுதாயத்தில். எனக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு 2008 நான் ஜாயின் பண்ணேன். இன்ன வரை நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னு கேட்டால் முதலமைச்சர் வந்து நிறைய அவங்க அப்பா வச்ச பேர் வந்து இன்னும் வந்து எங்களுக்கு அது மன சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. இன்னும் இந்த திருநங்கைங்களை நீங்கள் வந்து அரசாங்கம் வந்து சொல்லலை நாயக்கா அவங்க தலைவி அவங்கன்னு, அவங்கவுங்களா ஏற்படுத்திக்கின்னு அவங்கவுங்க வாழ்கிறாங்க. அப்போ அந்த நாயக்குக்கு அந்த தலைவிக்கு நீங்கள் நாயக்குங்களே சரியாக ஒரு தெளிவு தீர்வான முடிவு சொல்லலைன்னா நம்ம சங்கதிங்கெல்லாம் நம்ம எப்படி வாழ வைக்க போகிறோம்? அதே மாதிரி அரசாங்கத்துக்கு என்ன கேட்டுக்கிறேன்னா, என்ன சேர்ந்த திருநங்கைங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அதுக்கு வந்து எங்களுடைய காவல்துறையோ இல்லை நீங்களோ முதலமைச்சரோ தான் இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும் ஐயா. உதவி கேட்குறேன் நான் உங்களை மன்றாடி கேட்குறேன். எவ்வளோ கஷ்டம் இருக்குது. நாங்கள் போய் எங்கள் பேச்சு எடுப்படலை. அந்த இப்போ 19 நாயக்கங்களுக்கு எடுப்படலை. நீ என்ன பண்ணுறியோ பண்ணுன்னு எங்களை சொல்கிறாங்க. நாங்கள் சமுதாயத்தில் எப்படியா வாழ்கிறது சொல்லுங்கள்? நாங்கள் கஷ்டப்பட்டு சாப்பிட்றோம்.
டே வினீத்ரா, டேய் யார்டா கேக்குற? வாடா மூலியமா பாத்துக்கலாம் வாடா. டேய் உங்க அம்மா வளப்புல என் டேய் பிறந்த பையா வாடா.